ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், நேற்று நம்ம பேசியதனுடைய தொடர்ச்சி தான் அந்த சஞ்சார் சாத்தி செயலியை முன்கூட்டியே செல்போன்கள்ல நிறுவ வேண்டியது கட்டாயம் இல்லை அப்படின்னு ஒன்றிய அரசு சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் அது போதுமானதா? அது ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சாச்சு. இது கட்டாயம் இல்லை அப்படின்னா வாலண்டியரா சில போன் கம்பெனிஸ் வந்து அதை போட்டு கொடுக்குமா, இல்ல அன்அபிஷியலா ஆர்டர் இல்லாம போடுவதை ஊக்குவிப்பாங்களா? இப்படிதான் பல விஷயங்களை நடைமுறைப்படுத்தி இருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் நடக்குமா? எப்படி சார், எப்படி பாக்குறது?
இல்ல இல்ல அதாவது இவங்க வந்து முதல்ல கம்பெனியில வந்து நீங்க இந்த செயலியை கண்டிப்பாக போட வேண்டும் அப்படின்னு லாஜிக் என்னன்னு சொல்லி தெரியணும். இப்ப ஐபோன் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, இல்ல இது ஒரு இன்ட்ரூஷன் ஆன பிரைவசின்னு சொல்லி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு, நாங்க போட மாட்டோம் அப்படின்னு சொன்னதா ஒரு செய்தி வந்திருக்கு. இப்ப வந்து செய்தி வந்து இவர் சொல்றது சரி உங்களுக்கு வேண்டாம்னா நீங்க டெலிட் பண்ணிருங்க அப்படின்னு சொன்னா, அப்ப வேணுங்கிறவங்களை மட்டும் போட்டுக்கிறதுக்கு அதை இன்ட்ரடியூஸ் பண்ணிடலாம்ல, அது எதுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டு வேணாம்னா நீங்க டெலிட் பண்ணிருங்கன்னு சொல்லி சொல்லணும் அப்படிங்கிறது என்ன வருது இல்லையா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டெலிட் பண்ணா நமக்கு டெலிட் பண்ண மாதிரி தெரியும், ஆனா அது எங்கேயோ ஒரு மூலையில் ஒளிஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். அப்ப ஸ்பைவேரா இருந்ததுன்னா எங்கேயோ ஒரு மூலையில் ஒளிஞ்சுக்கிட்டு அது ஸ்பை வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஸ்பைவேர் வந்து அது அதன் அதன் அளவுல அது ஸ்பைவேர் இல்ல, ஆனா ஸ்பைவேரை ரொம்ப ஈஸியாக இதுக்குள்ள போற்ற முடியும் அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது அர ம்
இது இது அதன் அளவுல அது ஸ்பைவேர் இல்லைங்கிறத அரசு மறுக்கு, அரசு அதை சொல்லுது, அது ஸ்பைவேர் இல்ல, தப்பா சொல்றாங்க அப்படின்னு சொல்லுது.
அரசு என்ன சொல்லுதுன்னா, நான் என் வீட்டு வீடு எனக்கு சொந்தம், நான் எந்த கொலையும் பண்ண மாட்டேன், ஆனா கொலைகாரனை உள்ள வச்சுக்கிடுவேன்னு சொன்னா அது நியாயமா இருக்குமா? இப்ப அதுக்கான வாய்ப்பு தானே இருக்கு.
இருக்கு.
இதுல என்ன நியாயம் இருக்கு இவங்க பேசுறதுல? நான் கேட்கிறேன், இது வந்து சில நன்மைகள் இருக்குன்னா அரசாங்கம் சொல்லட்டும், இதுல இந்த நன்மைகள் இருக்கு, இந்த செயலியை நாங்க இன்ட்ரடியூஸ் பண்றோம், யார் யாருக்கு வேணும்னா நீங்க போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லட்டும். அதை விட்டு நாங்க கண்டிப்பா போட சொல்லிடுவோம், அதுக்கப்புறம் வேணாம்னா நீ டெலிட் பண்ணுன்னு சொல்றது வந்து இதெல்லாம் தேவையில்லாத, அதாவது நாங்க நினைச்சா எதையும் செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு அரசாங்கம் வந்து செயல்பட ஆரம்பிச்சா அது ஜனநாயகத்துக்கு விரோதம், அவ்வளவுதான். இதை சொல்லி என்ன முடியும்? இது ஒண்ணா ஜன இது ஒண்ணு மட்டும் ஜனநாயகத்துக்கு விரோதமா பண்றாங்க.
அதுக்கப்புறம் சார், திருவண்ணாமலையில சிறப்பாக கார்த்திகை தீபம் நடந்து முடிஞ்சிடுச்சு. லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்திருந்தாங்க, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சிடுச்சு. ஆனா திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏற்றுவதுல நேற்று ஒரு பதற்றமான சூழல் அங்க உருவாகி இருக்குது. நீதிமன்ற ஆணைப்படி அரசு செயல்படவில்லை அப்படின்னு, அதனால நீதிமன்ற அவமதிப்பு வேணும், அப்படின்னு மனுதாரர் ஒருத்தர், இந்து சம்திங் அந்த மாதிரி கட்சி கட்சி அமைப்பு ஒன்றில் இருக்கக்கூடியவர், அவர் போட்டிருக்காரு. ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு ஒண்ணு போட்டிருக்கிறாரு. அதை எடுக்கணும், அவமதிப்பு வழக்காக நீங்க எடுக்கணும் அப்படின்னு மதுரையில போட்டிருக்கிறாரு. அது தொடர்பாக அரசு அரசு தீபம் ஏற்றும் பணியை கோவில் சார்பாக கார்த்திகை தீப விழாவை எங்க ஏற்கனவே நூறு ஆண்டுகளாக என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ, வழக்கமாக செய்துட்டு இருக்கிறாங்களோ அதே இடத்துல பண்ணியிருக்கிறாங்க. மாறான இன்னொரு இடத்துல அதை செய்ய வேண்டும், தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு நீதிமன்ற உத்தரவு சமீபத்துல வந்திருக்குது. அதை நேற்று செயல்படுத்தவில்லை அப்படின்னு ஒரு பிரச்சனை. அதுக்கப்புறம் அந்த வழக்குல நீதிமன்ற நீதிபதி அவர் மனுதாரரை உங்களோடு சிலரை அழைத்து கொண்டு போய் நீங்க இதற்கு ஏற்றுங்கள்னு சொன்னதாக செய்திகள்ல சொல்றாங்க. எப்படி நீதிமன்ற அவமதிப்புங்கிறது எப்போ சார்? இன்னைக்கு நடந்து முடிஞ்சிட்டு நாளைக்கு எடுப்பாங்களா? அப்படி அந்த அந்த ஒரு விஷயம் இன்னைக்கு நடக்கல அப்படின்னா நாளைக்கு எடுப்பாங்களா? இல்ல அந்த சம்பவத்துக்கான டெட்லைனுக்கு முன்னாடியே எடுப்பாங்களா? இல்ல டெட்லைனுக்கு பிறகு அடுத்த அரை மணி நேரத்திலேயே அதை செய்யணும்னு சொல்லுவாங்களா? அப்படி ஸ்டேட்டஸ்கோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலைன்னா ஸ்டேட்டஸ்கோ ஸ்டேட்டஸ்கோவை வந்து ஏற்க முடியவில்லை, நீ ஆணையை செயல்படுத்தவில்லைன்னா இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு அதற்கான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை கூட எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு ஒரு பாமரத்தனமான புரிதல் இருக்கு எனக்கு. நீங்க எப்படி அந்த பிரச்சனையை பாக்குறீங்க?
அதாவது இந்த இந்த உத்தரவு என்னைக்கு நீதிமன்றம் பிறப்பிச்சதுன்னு எனக்கு தெரியாது. அந்த தர்காவுக்கு பக்கத்துலயும் வந்து நீங்க வந்து இந்த ஃபங்க்ஷன் பண்ணலாம்னு சொன்னதை என்னைக்கு உத்தரவு பிறப்பிச்சாங்கன்னு எனக்கு தெரியாது.
சார்?
அது வந்து ஏற்கனவே உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தால் அது law and order problem create பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அரசு நினைக்கிறதுனால, ஏன்னா நூறாண்டு காலமாக எங்க நடந்ததோ அங்க மட்டும் நடக்கிற வரைக்கும் எந்த இதுவும் வராது. இந்த திருப்பரங்குன்றத்தை பொறுத்த மட்டும் பிரிட்டிஷ் காலத்திலேயே வந்து இது மிக மிக தெளிவாக ஆராயப்பட்டு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு விட்டது. இது மூணு பேருக்கு சொந்தமான இடங்கள் தனித்தனியா இருக்கு. ஜெயின்ஸுக்கு சொந்தமான இடம் தனியா இருக்கு, தர்காவுக்கு இவங்களுக்கு சொந்தமான இடம் தனியா இருக்கு, சைவர்களுக்கு சொந்தமான இடம் தனியா, இந்துக்களுக்கு சொந்தமான இடம் தனியா இருக்குன்னு சொல்லி ஏற்கனவே இந்த எல்லைகள் பிரிக்கப்பட்டிருக்கின்றன. அப்ப இன்னைக்கு வந்து இந்த ஆர்டர் இதுக்கு முன்னாடியே கொடுத்திருந்தாங்கன்னா அந்த ஆர்டரை எதிர்த்து அப்பீல் பண்ணாம இருந்தது அரசுடைய தவறு. ஆனா எப்ப கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அப்படி முன்னாடியே கொடுத்து இவங்க அரசு வந்து அதை செயல்படுத்தாம இருந்தா, இப்ப எனக்கு கிடைச்சிருக்க தகவல் படி அஞ்சு மணிக்கு விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு கரெக்டா ஆறு மணிக்கு விசாரிச்சாரு. ஆறு மணிக்கு விசாரிச்சு நீங்க சிஆர்பிஎஃப்ஓ ஏதோ மத்திய போலீஸ் போர்ஸ் பத்து பேரை கூட்டு போங்கன்னு சொல்லி சொன்னாரு. இதெல்லாம் வந்து செய்திகள்ல வருது. இப்படி இருந்ததுன்னா இந்த ஆர்டர்ல வந்து சரியில்லாத ஆர்டர் தான். So law and order maintenance வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. இப்ப அப்படி கண்டிப்பா பண்ணணும்னு நினைச்சா நீதிபதி வந்து அரசு மாநில அரசுடைய காவல்துறை பத்து பேர் வரணும், போங்க நீங்க பத்து பேர் வரணும்னு சொல்லி கூப்பிடுங்க, அவங்க என்ன செய்யறாங்க நான் பாக்குறேன்னு சொல்ல முடியும், உத்தரவிட முடியும். சென்ட்ரல் ஃபோர்ஸை கொண்டு வரேன்னு சொல்லியிருந்தாருன்னா இதை வந்து இந்த இஷ்யூ வந்து இன்னும் பெருசாக்குறாங்க அப்படின்னு தான் பொருள்படும். அதனால நான் நான் என்ன நினைக்கிறேன், நாளை காலையில ஒருவேளை எல்லா விவரங்களும் வரலாம், என்னென்ன நடந்தது நீதிமன்றத்தில் என்ன நடந்தது.
சார், அந்த ஆணை ஆணை வந்து the petitioner can take ten other persons along with him, including the other petitioners. Such assistance is required to carry the articles. Uh, I direct the commandant I C I S F unit, Madurai bench of Madras High Court, to send a team of C I S F personnel to offer protection to the petitioner and his associates in carrying out this court's order. For reporting compliance, call this case on fourth December twenty twenty-five at zero one P M.
ஆமா, இது ஆர்டருங்க, இல்ல இது ஆர்டர். முதல்ல வந்து அங்க இந்த ஃபங்க்ஷன் பண்ணலாம், கொடியேத்துறதா அந்த ஃபங்க்ஷன் பண்ணலாம் புதுசான ஒரு இடத்துல அப்படின்னு ஆர்டர் என்னை கொடுத்தாங்க கோர்ட்டுங்கிறது எனக்கு தெளிவா தெரியல. அது முதல்லயே கொடுத்திருந்தாங்கன்னா அதை எதிர்த்து உடனடியா வந்து அரசு வந்து அப்பீல் பண்ணிருக்கணும். அது இன்னைக்கு தான் கொடுக்குறாங்கன்னா அரசுக்கு அதுக்கு டைமே இல்லை. அப்ப அரசு வந்து முதல்ல லா அண்ட் ஆர்டர் தான் பார்க்கணும். ஏதாவது ஒரு நீதிபதி ஏதாவது இப்போ பொதுவா இந்த மாதிரி விஷயங்கள்ல யாராவது ஒருத்தங்க வந்து இந்த புது இடம் வேணும்னு சொல்லி கேட்டாங்கன்னா நடைமுறையில இருந்தது என்னன்னா, அரசுக்கு வந்து இதை விசாரிச்சு நீங்க வந்து உண்மை நிலவரத்தை இங்க வந்து சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீதிபதி சொல்லுவார். இதுதான் நடைமுறை. இல்லது நீதி வந்து கோர்ட் ஆபீசர்னு ஒருத்தர் அப்பாயிண்ட் பண்ணலாம், ஒரு அட்வொகேட் ஒருத்தர் கோர்ட் ஆபீசர்னு அப்பாயிண்ட் பண்ணலாம். அப்பாயிண்ட் பண்ணி நீ போய் விசாரிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லலாம். அவர் விசாரிச்ச தகவல் கொடு தகவலுடைய அடிப்படையில கோர்ட் வந்து ஒரு தீர்மானத்துக்கு வரலாம், ஒரு ஆர்டர் கொடுக்கலாம். இது எப்ப இந்த ஆர்டர் கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல, அதனால அதை பத்தி என்னால ஒண்ணும் கருத்து சொல்ல முடியல. ஆனால் இன்னைக்கு வந்து ஆறு மணிக்கு நீங்க போய் போய் பத்து சிஎஸ்எஃப் கான்ஸ்டபிளை கூட்டு போங்கன்னு சொல்றதெல்லாம் ஒரு மிக தவறான ஒரு முன்னுதாரணம், அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
அதாவது இதுல பத்தாவது பாயிண்டாக ஒன்னு சொல்றாங்க sir. The state has not filed any appeal. The dargah which can be said said to be the aggrieved person in the legal sense of the term has not obtained the stay of this court's order. The temple management, after filing the papers, had taken them back. It is true that thirty days time is available for filing writ appeal, but on that ground the conduct of the official respondents uh, cannot be condoned. There are moments when the court has to take the call to take appropriate measures to enforce its order. அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, இன்னும் நீங்க சொன்னதுல இருந்து எனக்கு தெரியல எத்தனாம் தேதி அந்த ஒரிஜினல் ஆர்டர் கொடுத்தாங்க. முப்பது நாள் டைம் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அக்ரிவ்டு பார்ட்டி வந்து தர்கா பீப்புள் தான் சொல்றாங்க. இது எல்லாம் எனக்கு விளங்குது. ஆனா என்னைக்கு அந்த ஆர்டர் கொடுத்தாங்க கோர்ட் வந்து? அப்படி அந்த ஆர்டர் கொடுத்து அப்பீல் பண்றதுக்கு முப்பது நாள் டைம் இருக்குன்னா அந்த முப்பது நாளைக்குள்ள கோர்ட் வந்து கம்பல் பண்ண முடியாது.
அதை நான்
அப்பீல் டயத்தை வந்து அவங்க வந்து கொடுத்துக்கணும்.
இது எல்லாமே தான் வந்து சட்டத்தையும் சட்டத்தை வந்து தன் கையில யாருமே எடுக்க முடியாது, யாராக இருந்தாலும். சட்டம் என்ன சொல்லுகிறதோ அதைத்தான் எல்லோருமே பின்பற்ற வேண்டும்.
சார், ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதான் the petitioner herein was one of the writ petitioners who moved this court for directing the management of Arulmigu Subramaniya Swami Temple, Thiruparankundram, Madurai, to light Karthigai Deepam at the lower peak of the hillock, Deepathun.
என்னைக்குங்க தேதி என்னைக்குங்க?
The, the writ, the writ petitions were allowed by me on first December twenty twenty-five.
ஒண்ணு ஒண்ணு
Order copy was issued immediately. The event falls today, six P M.
அவ்வளவு சீக்கிரமா Court வந்து சொன்னா அது ரொம்ப விரைவான நடவடிக்கையை எடுக்கும்னு நினைக்கிறாங்க. அது வந்து ஒரு லா அண்ட் ஆர்டர் மெயின்டெனன்ஸை பார்த்தவங்கிற முறையில் எனக்கு என்ன தோணுதுன்னா, அப்படி எடுத்தேன் கவிழ்த்தேங்கிற மாதிரி ஒன்னாம் தேதி ஆர்டர் போடுவேன், மூணாம் தேதி கம்ப்ளை பண்ணுன்னு சொல்ல முடியாது,
சொல்ல முடியாது,
சொல்ல முடியாது. சொல்றதுக்கு அது செய்யறது கஷ்டம்.
கஷ்டம்.
ஆமா, அவங்க என்ன செஞ்சிருக்கணும், நீங்க வந்து பார்ட்டிட்டு வந்து சொல்லியிருக்கணும், மூணாம் தேதி ஃபங்க்ஷன் இருக்கும்போது இந்த தடவை விடுங்க, மூணாம் தேதிக்கு அப்புறம் நான் ஒரு டேட் கொடுக்குறேன், உங்களுடைய நியாயத்தை சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் ஒரு முடிவுக்கு வரேன்னு சொல்லியிருக்கணும். அல்லது இவங்களுக்கு சொல்லியிருக்கணும், ஒன்னாம் தேதி ஆர்டர் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கேட்டிருக்கணும், இவங்க பக்கம் நியாயம் இருக்குன்னு நினைச்சாங்கன்னா இவங்க பக்கம் நியாயம் இருக்குன்னு நினைக்கிறேன், மூணாம் தேதி கேரி அவுட் பண்ணிட முடியுமான்னு கேட்டிருக்கணும். இது லா அண்ட் ஆர்டர் வந்து responsibility, it's not the responsibility the centre, it is not the responsibility of the courts, it's a responsibility of the state. அவங்களே கலந்து ஆலோசிக்காம எப்படி ஒரு ஆர்டர் கொடுக்க முடியும்? கேட்டா சரி அக்ரிவ்டு பார்ட்டி தர்கா பார்ட்டி மட்டும் தான் எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா யார் அக்ரிவ்டு பார்ட்டியா இருந்தாலும் லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அதுக்கு பொறுப்பு யாரு? ஸ்டேட் கவர்மெண்ட் தான். அப்போ அவங்கள வந்து கலந்து ஆலோசிக்க வேண்டாமா? ஒரு காலத்துல வந்து இந்த மாதிரி இந்த மூணு விங்ஸ் இருக்காங்களே, லெஜிஸ்லேட்டிவ், இவங்க ஜுடிஷியரி அந்த எக்ஸிகூட்டிவ் இடையில அவங்களுக்கு இடையில இது இது வந்தது இல்லை, போராட்டங்கள் வெடிச்சது இல்லை. ஜுடிஷியரிக்கும் லெஜிஸ்லேச்சருக்கு இடையில பல சமயங்கள்ல வந்து கருத்து வேறுபாடுகள், ரொம்ப தீவிரமான கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கு. ஆனா நான்லாம் கலெக்டரா இருந்தபோது டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி வந்து எங்களுக்கு ஒரு சீனியர், ஒரு எல்டர் பிரதர் தாதான்னு சொல்லுவோமே அங்க இதுல பெங்காலில, அது மாதிரி தான் அவர் வச்சிருந்தோம். எந்த ஒரு இன்ஃபார்மல் கெட் டுகெதர் நாங்க பண்ணும்போது டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி வந்து ஒரு விருந்து கொடுத்தாருன்னா அந்த விருந்துக்கு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கூப்பிடுவாரு, எஸ்பியை கூப்பிடுவாரு, இன்னொருத்தரையும் கூப்பிடுவாரு, பல பேர் C M O H chief chief medical officer of health அவரையும் கூப்பிடுவாரு. ஏன்னா இதெல்லாம் வந்து டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனுடைய தூண்கள். அதே மாதிரி எந்த ஒரு சந்தேகம் வந்தாலும் நாங்க வந்து சட்டபூர்வமான சந்தேகம் வரும்போது இன்ஃபார்மலா அவங்க வீட்டுக்கு போய் அல்லது கோர்ட்ல வந்து ஆஃப்டர் ஆஃபீஸ் ஹவர்ஸ் போய் அவங்ககிட்ட உட்காந்து நாங்க டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், எங்களை கைட் பண்ணியிருக்காங்க. அப்படித்தான் இருந்தது உறவு, அப்படித்தான் இருக்கணும். ஆனா இப்ப ஜட்ஜ் வந்து தேர்ட் தேர்டு ஆகிற ஒரு விஷயத்துக்கு ஃபர்ஸ்டே நான் ஆர்டர் கொடுத்துட்டேன், அது தேர்டு வந்து நீங்க பண்ணலைன்னா அது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு அப்படின்னு சொன்னா ராக்கெட் ஸ்பீட்ல போகணும் அரசுன்னு சொல்லி நினைக்கிறார் போல. அப்படி எந்த அரசுமே நடக்காது. அது பிஜேபி ஆளுகின்ற மாநிலமா இருந்தாலும் சரி, எதிர்கட்சிகள் ஆளுகின்ற மாநிலமா இருந்தாலும் சரி. இப்ப இன்னொன்னுங்க, ஒன்னாம் தேதி ஆர்டர் போட்டார்ல, அந்த ஆர்டர் காப்பி வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போச்சா எனக்கு தெரியாது. தர்கா கமிட்டிக்கு அவங்க இப்ப அங்க ரெப்ரசென்ட் பண்ணிருக்கலாம், அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஒன்னாம் தேதி ஆர்டர் எத்தனாம் தேதி வந்துச்சு இவங்க கைக்கு அப்படிங்கிறது கேள்வி.
அப்ப கைக்கு வந்த உடனே அவங்க என்ன செய்யறாங்கிறது ரெண்டாவது கேள்வி. ஒண்ணுக்கும் மூணுக்கு இடையில எனக்கு ரெண்டு நாள் தான் இருக்கு. அப்ப இத்தனை கேள்வி வரும்ல.
அந்த உடனே வந்து ஸ்டே ஆர்டர் வாங்கியிருந்தா இன்னைக்கு செய்யலாம், இல்லைன்னா இன்னைக்கு நீங்க ஆர்டரை இம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு தான் நீதிபதி சொல்றதாக பொருள்.
ஏன் உடனே ஸ்டே ஆர்டர் இவர் கொடுத்திருப்பார், உடனே ஸ்டே ஆர்டர் கொடுத்திருப்பாருன்னு மட்டும் என்ன உத்தரவாதம் இருக்கு? இப்ப எங்க ஸ்டே ஆர்டர் இருக்குன்னு சொல்லி அப்பீல் பண்ணியிருந்தாலும் இவற்றையோ அல்லது டூ மெம்பர் பெஞ்சிலையோ அப்பீல் பண்ணியிருந்தா அவங்க வந்து they could given another date for hearing. என்ன உறுதி இருக்கு உடனடியா ஸ்டே ஆர்டர் வந்திருக்கும்னு? பிறகு ஸ்டே ஆர்டர் கேட்கறது வந்து யாருங்க கேட்கணும்? இவங்க அரசை வந்து இதுல ஒரு பார்ட்டி ஆக்குனாங்களா? நமக்கு இன்னும் எனக்கு முழுவதும் தெரியாது. ஆனா இதுல எது சரியானபடி இருந்திருக்கும்னா, இப்படி ஒரு பிரேயர் வந்தா அவர் வந்து தர்கா கமிட்டிக்கும் அரசுக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்கணும். ஏன்னா இதுல லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ இருக்கு, அதனால அரசுக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்கணும். அனுப்பிட்டு அதுக்கப்புறம் எல்லார் தரப்பையும்
அது அவருடைய பெட்டிஷனருடைய ரைட்டாகத்தான் அது வருதுன்னு நினைக்கிறேன் சார்.
இல்ல இல்ல பர்சனல்
ஆனா அவர் வந்து கோவில வந்து செய்ய சொல்றாரு.
பாருங்க, பர்சனல் சாட்டிஸ்பாக்சன் இல்லைங்க, பர்சனல் சாட்டிஸ்பாக்சன் ஆஃப் the கோர்ட்னு ஒரு இது இருக்கு, ஒரு இஷ்யூ இருக்கு.
கோவில வந்து
அவங்க they can on personal satisfaction court can issue any order. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். கன் லைசன்ஸ் இஷ்யூ பண்ற அதிகாரம் வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருடைய அதிகாரம். அதுக்கு வந்து வழிமுறை என்னன்னா போலீஸ்ல போய் விசாரிக்கணும். போலீஸ் விசாரணையின் முடிவுல எங்களுக்கு ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் இவர் வந்து ஃப்ரீ ஆஃப் எனி என்கம்பரன்ஸ் இவர் கொடுக்கலாம்னு சொன்னதுக்கு அப்புறம் நாங்க கன் லைசன்ஸ் கொடுக்கலாம் கலெக்டர் வந்து. ஆனால் கலெக்டர் தன்னுடைய பர்சனல் சாட்டிஸ்பாக்சன்லயும் கன் லைசன்ஸ் கொடுக்கலாம். எந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் இல்லாம இந்த ஆளு எனக்கு தனிப்பட்ட முறையில தெரியும், இவர் வந்து கன் லைசன்ஸ் வாங்குறதுக்கு தகுதியானவர் அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது அந்த ஆள் ஏதாவது தவறு பண்ணுனா கலெக்டர் is personally responsible. ஏன்னா வழக்கமான நடைமுறையை அவர் பின்பற்றல. அது மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு ஆர்டர் ஜட்ஜி இஷ்யூ பண்ணிட்டாருன்னா அந்த ஆர்டரின் விளைவாக லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வந்ததுன்னா the principles of natural justice demands the judge is responsible for such an eventuality.
இது பிரேயரே வந்து contempt petition filed under section eleven of the Contempt of Courts Act nineteen seventy one to punish upon the contemnors respondents number one, two and four for willful disobedience of the order passed by this honorable court அப்புறம் such and such number uh, dated one twelve twenty twenty five according to law. ஒன்னாம் தேதி கொடுத்த தீர்ப்புக்கு கண்டெம்ட் வந்து மூணாம் தேதி உடனடியாக வரும்.
ஆமாங்க, அதாவது திரும்ப திரும்ப நான் கேட்கறது, நீங்க ஒன்னாம் தேதி கொடுத்த தீர்ப்புடைய நகல் வந்து நீங்க அரசுக்கு அனுப்புனீங்களா? இன்னைக்கு அரசுக்கு மேலதானே கண்டெம்ட் இஷ்யூ பண்றீங்க.
ஆமா,
அப்ப அரசுக்கு அனுப்புனீங்களா? என்னைக்கு அனுப்புனீங்க?
ஆ
எப்ப அனுப்புனீங்க? இத்தனை கேள்விகள் இருக்கு இதுல. நமக்கு இதுக்கெல்லாம் விடை இன்னைக்கு தெரியாது.
அதான் H R N C H R N C officers responsible for the affairs in அந்த thiruparankundram கோயில், அதுதானே சார்? அவங்க தான் அரசு
நோ, இல்ல, இதுல வந்து ஜெனரல் ஜெனரல் அதாவது லா அண்ட் ஆர்டர்னு பார்த்தா ஜெனரல் அட்மினிஸ்ட்ரேஷன் தான் ரெஸ்பான்சிபிள், ஹெச்ஆர்சி கிடையாது.
இல்லையா?
ஹெச்ஆர்சி வந்து கோயில் நிர்வாகத்துக்கு அவங்க பொறுப்பாளிகள்.
இந்த தீபம் ஏற்றணுங்கிறத செயல்படுத்த வேண்டியது அவங்க இல்லையா
சார்? ஒரு ஒரு இது வந்து ஒரு தீபம் ஏற்றுறாங்கன்னு சொல்லி வைங்க, அந்த தீபத்தை ஏற்ற வேண்டிய பொறுப்பு வந்து இவங்களுக்கு ஹெச்ஆர்சிக்கு இருக்கு. இப்ப அந்த தீபத்தை ஏற்ற வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு இருந்ததுன்னா அவங்களுக்கு எந்த பொறுப்பு இருக்கு அதை செய்ய. இன்னைக்கு செஞ்சது வந்து அப்படி செஞ்ச மாதிரி எனக்கு தெரியலையே. தீபம் ஏற்ற போன மத்தவங்களாம் தீபம் ஏற்ற போக முடியலைங்கிறத மாதிரி தான் இன்னைக்கு வழக்கு வந்திருக்கிற மாதிரி தெரிகிறது. அப்ப இது வந்து ஹெச்ஆர்இ வந்து பண்ணலையே.
சார்? கண்டெம்ட் பிரேயர் வந்து கண்டெம்ட் வந்து கலெக்டர், அப்புறம் கமிஷனர் ஆஃப் போலீஸ் மதுரை, இவங்க மேலதான் கண்டெம்ட்.
அப்ப கண்டெம்ட் யார் மேல போட்டிருக்காங்க? ஜெனரல் அட்மினிஸ்ட்ரேஷன் மேல தானே போட்டிருக்காங்க. அதனால நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க இஷ்யூ பண்ண ஆர்டருடைய காப்பியை வந்து ஜெனரல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு அனுப்புனீங்களா?
ஆமா ஆமா
என்னைக்கு அவங்களுக்கு போய் சேர்ந்தது? இதெல்லாம் ரெலவெண்ட் கொஸ்டின்ஸ். அதுக்கு நமக்கு இப்ப பதில் தெரியாது எனக்கு. அது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம இதுல உறுதியா வந்து பேச முடியும்னு நினைக்கிறேன் நான்.
சரி,
ஆனா ஒண்ணு உறுதியா சொல்ல முடியும், ஒன்னாம் தேதி ஒரு ஆர்டர் இஷ்யூ கொடுத்துட்டு மூணாம் தேதி கம்ப்ளைண்ட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி மூணாம் தேதி சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்து contempt of court order issue பண்றதுங்கிறது வந்து வியக்கத்தக்கது.
இது புதிய இந்தியா தானே சார். கடமைதான், எல்லாரும் கடமையை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுல இது கடமையில வராதா?
உம் வரும், பல விஷயங்கள் கடமையில வரும், நீதித்துறை உட்பட பல விஷயங்கள் கடமையில வரும். எல்லாத்தையும் பத்தி பேச வேண்டியிருக்கும். பேசினா ஒரு சாராரை பத்தி மட்டும் பேச முடியாது.
அதான் பழைய இந்தியால நீங்க சுப்ரீம் கோர்ட்ல டிசம்பர் அஞ்சாம் தேதி நாங்க இது எல்லாத்தையும் பத்திரமா பாத்துக்குவோம்னு சொல்லிட்டு ஆறாம் தேதி பில்டிங்கை இடிக்க விட்டுறலாம், பாபர் மசூதியை இடிக்க விட்டுறலாம். அது பழைய இந்தியால அதெல்லாம் அலௌடு. உத்தரவாதம் கொடுக்கலாம் சீஃப் மினிஸ்டரே வந்து, ஆனா அடுத்த நாள் அதை காப்பாற்றாம போகலாம். ஆனா புதிய இந்தியால அதெல்லாம் சாத்தியமா?
அதான் ஏற்கனவே ஒருத்தர் சொன்னார் இல்லைங்க, ஒரு பாரதிய ஜனதா பார்ட்டியுடைய கட்சி தலைவர் சொன்னாரு, இது thiruparankundram தான் தமிழ்நாட்டின் பாபரி மசீத்னு சொன்னார்ல.
சொன்னார் சொன்னார் சொன்னாரு. ஆமா, ஆஹ் அது அதுலதான் நடக்குது.
அப்புறம் இதுதான்.
அதுல வெங்கடேசன் எம்பி வெங்கடேசனை சுத்தி ஒரு சர்ச்சையை கிளப்புறாங்க. அவர் ஆன்டி ஹிந்துவா செயல்படுறாரு இந்த விஷயத்துல. இது எவ்வளவும் அவர் ஒரு லைன் ஒரு நிலை எடுத்து பேசுவது இந்துக்களுக்கு எதிரானது அப்படின்னு அவர் அவரை வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அவர் மேல போடணுங்கிற கோரிக்கையையே முன்வைக்கிறாங்க அவங்க.
ஆமா, அவர் பேர் வெங்கடேசன் இருக்கிறதுனால அவர் கிறிஸ்டியன்னு சொல்ல முடியாது. ஆன்டி ஹிந்துவா இருக்கிற ஆன்டி ஹிந்துன்னு தான் சொல்ல முடியும்.
ஆனா வைணவர்னு சொல்லலாமா சார்?
ஒருத்தர் சொல்லலாம். ஆனா இன்னைக்கு எல்லாருமே வைணவ பேர் சைவர் வசிக்கிறதும் சைவ பேர் வைணவர் வசிக்கிறதும் சர்வ சாதாரணமா இருக்கு.
சர்வ சாதாரணமா இருக்கு.
ஆமா, இப்போ ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பூஜைங்கிற பேர்ல சில தவறுகளை சில பேர் நிகழ்த்திக்கிட்டு இருந்தபோது நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா நடவடிக்கை எடுத்தேன்.
ரைட்டு.
நான் கலெக்டர், அடிஷனல் கலெக்டர் இருந்தபோது உடனடியா நியூஸ் பேப்பர்ல எழுதினாங்க, இந்த பாலச்சந்திரன் ஒரு சிறிய கிறிஸ்டியன், இந்து மதத்து மேல் நம்பிக்கை இல்லாம நம்மளை கேவலப்படுத்தினாரு அப்படின்னு சொல்லி எழுதுனாங்க. எழுதுறவங்க என்ன வேணாலும் எழுதலாம், அதெல்லாம் பத்தி கவலைப்பட முடியுமா?
அது மறுபடியும் கலைஞர் சொன்னதான் ஞாபகத்துக்கு வருது. கோவில்கள் இருக்கக்கூடாது என்று நான் கூறவில்லை, அது கொடியவர்களின் கூடாரமாக இருக்கக்கூடாது என்று தான் கூறினேன் அப்படின்னாரு. யாரா இருந்தாலும் ஆத்திகரோ நாத்திகரோ மனித பண்புக்கு தகுந்த செயல்களை செய்கிறவர்கள் வணக்கத்திற்குரியவர்கள், அவ்வளவுதான்.
சரி, இதோட இந்த இஷ்யூவை நிறுத்திடலாம் சார். நாளைக்கு ஒரு மணிக்கு கேஸ் எடுத்து அவர் என்ன செய்யறாருங்கிறத பார்த்துட்டு நாளைக்கு பேசலாம் அதை.
சரி, ஓகே, கண்டிப்பா.
அது தவிர ஓபிஎஸ் டெல்லி போயிட்டு திரும்பிட்டாரு. நட்டாவையும் ஜேபி நட்டாவையும் அமித்ஷாவையும் சந்தித்து விட்டு திரும்பி இருக்கிறார். அவ்வளவுதான், அந்த பிரச்சனை ஒண்ணு இருக்கு. அது தவிர இன்னும் ஒன்னு விஷயம் விஷயம் வந்து அதிமுக முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் சின்னசாமி செந்தில் பாலாஜியினுடைய உடன் செந்தில் பாலாஜியோட வந்து திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார் முதலமைச்சர் முன்னிலையில. அது ஒரு செய்தி. இது வந்து வழக்கமாக அதிமுக இருக்கக்கூடியவங்க திமுகவுக்கு போக முடியாது, திமுகவோட கூட்டணியில சேர முடியாது, கூப்பிட்டா அப்படி சேர்ந்தா அது சூசைடு அப்படின்னு எல்லாம் இன்றைக்கு வந்து அப்படி ஒண்ணு நடந்துடக்கூடாதுன்னு விருப்பத்தை வெளிப்படுத்துகின்ற பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆரம்பீரப்பனை தெரியுமா, திருநாவுக்கரசர் தெரியுமா அப்படிங்கிறது எல்லாம் தெரியல.
இந்த செய்திகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குங்க. இங்கிருந்து அங்க போனாங்க, அங்கிருந்து இங்க வந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் வந்துட்டு இருக்கும். ஒன் அப்மேன்ஷிப் ரெண்டு பேருமே பண்ணுவாங்க, டிஎம்கேயும் பண்ணுவாங்க, ஏடிஎம்கேயும் பண்ணுவாங்க, இடையில இங்க இன்னைக்கு தாவேக்காவும் பண்ணுவாங்க. இதையும் தவிர வந்து அண்ணாமலை பண்ணுவாரு, அண்ணாமலை மூலமாக பிஜேபி பண்ணுவாங்கன்னு எல்லா நியூஸும் வரத்தான் செய்யும். இதுல வந்து ரொம்ப அது அளவுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் இதுல கொடுக்கறதுல அர்த்தம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இப்ப செங்கோட்டையன் வந்து அங்க போய் சேர்ந்தாரு. செங்கோட்டையன் வந்து நல்லாட்சி நடத்துவார் விஜய்ன்னு சொல்லி சொன்னாரு. உடனே இவர் கேட்டாரு, அப்ப இது வரைக்கும் அதிமுக நடந்ததெல்லாம் நல்லாட்சி இல்லையான்னு முதல்ல கேட்டாரு இபிஎஸ். அதுக்கப்புறம் ஏன் ஆட்சியை மட்டும் குறை சொல்றாருன்னு நினைச்சு, இவர் அம்மா காலத்துல இருந்தே தப்பு பண்ணவருங்க, இவர் எப்படிங்க நல்லாட்சி பத்தி பேசுறாரு? இந்த மாதிரி dirty linen will be washed in public, இது மாதிரி போகும்போது ஒருத்தர் பத்தி ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்க போறாங்க. அது தவிர வேற ஒண்ணும் இல்லை.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.